அகில இந்திய ஃபார்வர்ட் பிளாக் கட்சியின் மாநில இளைஞரணி அமைப்பு செயலாளர் ஆழிக்குடி மாரி தேவரின் முப்பத்தி ஒன்பதாவது பிறந்த நாளை முன்னிட்டு அகில இந்திய ஃபார்வர்டு பிளாக் கட்சி தேசிய செயலாளர் ஸ்ரீவை சுரேஷ் தேவர் ஆலோசனையின் பேரில் நெல்லையில் உள்ள முதியோர் இல்லத்திற்கு உணவு மற்றும் ஆதரவற்ற குழந்தைகளுக்கு உணவு உடைகளும் ஏழை எளிய மாணவர்களுக்கு கல்வி உபகரணங்களும் இன்று வழங்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து பாளை அரசு மருத்துவமனை இரத்த வங்கி பிரிவில் வைத்து மாபெரும் இரத்த தான முகாம் இன்று நடைபெற்றது. குப்பக்குறிச்சியைச் சேர்ந்த வழக்கறிஞர் தங்க சுடலை என்ற சுரேஷ் தலைமையில் முப்பதற்கும் மேற்பட்டோர் இரத்த தானம் வழங்கினர். இந்த நிகழ்ச்சியில் பேச்சி பாண்டி, கார்த்திக், செல்வம், பாலாஜி, சரவணன், சண்முகராஜ், முத்துசெல்வம், முருகேஷ், வேல்பாண்டி உட்பட பலர் கலந்து கொண்டனர். இரத்த தானம் செய்தவர்களுக்கு சான்றிதழ்களும் வழங்கப்பட்டன.
அகில இந்திய பார்வர்ட் பிளாக் கட்சி என்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதாம் ஆண்டு நேதாஜி சுபாஷ் சந்திர போஸால் உருவாக்கப்பட்ட கட்சியாகும். இக்கட்சி விடுதலைக்காகவும் மக்களின் சமத்துவ வாதத்துக்காகவும் உருவாக்கப்பட்ட கட்சியாகும். இக்கட்சியில் உள்ள தேசிய செயலாளர் ஸ்ரீ சுரேஷ் தேவர் அண்ணன் அவர்களின் அன்பு தம்பியாகிய இளைஞர்களின் நாயகன், ஏழைகளின் நாயகன், கல்வி செல்வன் அண்ணன் ஆழிக்குடி மாரித்தேவர் அவர்களின் பிறந்த நாளையொட்டி ஆயிரத்துக்கும் மேற்பட்ட முதியோர் இல்லத்திற்கும், சாரி ஆதி ஆயிரத்துக்கும் மேற்பட்ட முதியோர் இல்லத்திற்கும் வேண்டாம், அதை அது மட்டும் கொஞ்சம் இது பண்ணுங்களேன். ஆமா சரிங்களா? ஆயிரத்துக்கும் மேற்பட்ட முதியோர்களுக்கும் ஐநூறு ஐநூறுக்கும் மேற்பட்ட ஆதரவற்ற குழந்தைகளுக்கும் நூறுக்கும் மேற்பட்ட ஏழை எளிய குழந்தைகளுக்கும் உணவு, உடை, நோட்டு புத்தகம், ஏழை எளிய மக்களின் நலனுக்காக தேவையான அத்தியாவசிய பொருட்களும் இன்று வழங்கி, அண்ணன் பிறந்தநாள் அன்று வழங்கி சிறப்பு செய்துள்ளோம். அது மட்டுமல்லாமல் தானத்தில் சிறந்த தானம் இரத்த தானம் என்று அந்த தானத்தையும் அண்ணனின் தம்பியாக நாங்கள் முப்பதுக்கும் மேற்பட்டவர்கள் இந்த தானத்தை செய்துள்ளோம். பல உயிர்களை காக்க காக்குவதற்காக கொடுக்கும் தானம் இரத்த தானம். இத்தானத்தில் இருந்து இனி வரும் நாட்களிலும் இதேபோல் அண்ணனின் சார்பாகவும் அகில இந்திய பார்வர்ட் இளைஞரணி சார்பாகவும் என்றும் அயராமல் பாடுபடுவோம் என்று இந்த நேரத்தில் கூறிக்கொள்கிறேன்.